ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய Sudasuda Cinema. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பவதாரணியோட கடைசி ஆசையாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் இளையராஜா நிறைவேற்றினாராம். அப்படி என்ன விஷயம், அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல இசையமைப்பாளர் திரு இளையராஜாவோட மகளும் பிரபல பாடகியுமான பவதாரணி கடந்த மாதம் உயிரிழந்தாங்க. பித்தப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தவங்க இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக அங்கே போயிருந்தாங்க. ஆனால் அங்கே சிகிச்சை பலன் இல்லாமல் அவங்க உயிரிழந்தாங்க. இதையடுத்து அவங்களோட உடல் பண்ணைபுரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில் இலங்கையில் பவதாரணிக்கு உதவியாக இருந்தவங்க சமீபத்தில் நிறைய பேட்டி கொடுத்துட்டு வராங்க. அந்த விஷயந்தான் நிறைய பேரோட கவனத்தையும் ஈர்த்திருக்குங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இளையராஜாவோட மகளான பவதாரணி 30க்கும் மேற்பட்ட படங்களில் பாடல்கள் பாடியிருக்காங்க. 10 படங்களுக்கு இசையும் அமைச்சிருக்காங்க. பாரதி படத்தில் வந்த மயில் போல பொண்ணு பாட்டு கூட அவங்க பாடினதான். அந்த பாட்டுக்கு அவங்க தேசிய விருதும் வாங்கினாங்க. கடைசியாக ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் அநேகன் படத்தில் ஆத்தாடி ஆத்தாடி பாட்டு கூட அவங்க தான் பாடினது. இந்த மாதிரி இருக்கும்போது பவதாரணிக்கு பித்தப்பை புற்றுநோய் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அதையடுத்து அங்கே அளிக்கப்பட்ட சிகிச்சை சரி வராததால் ஸ்ரீலங்காவில் ஆயுர்வேத சிகிச்சை கொடுக்கப்படுறதா தெரிஞ்சு அங்கே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த சிகிச்சை பலனளிக்காமல் ஜனவரி 25ஆம் தேதி உயிரிழந்துட்டாங்க. இலங்கையில் பவதாரணி உதவியாக இருந்தவங்க நிறைய விஷயங்களை பேட்டியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. அதில் அவங்க சொன்னது, எனக்கு இந்திய சினி ஃபீல்டில் நிறைய பேரோட பழக்கம் இருக்குது. அப்படித்தான் வெங்கட் பிரபுவும் எனக்கு பழக்கமானார். அவர் ஒரு ஃப்ரெண்டு மூலயமா என்னை காண்டாக்ட் பண்ணி பவதாரணிக்கு ட்ரீட்மெண்ட்காக ஸ்ரீலங்கா வராங்கன்னு சொன்னார். ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னாரே ஒழிய என்ன சிகிச்சைன்னுலாம் அவர் சொல்லலை. நான் இங்கே ஒரு மீடியாவில் வேலை பார்த்துட்ருக்கேன். வேலையை முடிச்சுட்டு ஒரு நாள் பவதாரணியையும் அவங்களோட கணவரையும் பார்த்தேன். அப்போது பவதாரணி நல்ல உடல்நிலையோடு தான் இருந்தாங்க. அப்போ தான் என்ன மாதிரியான சிகிச்சைக்கு வந்திருக்கோன்றதையே பவதாரணியோட ஹஸ்பண்ட் சபரிராஜ் அவர்கிட்ட சொன்னாராம். யுவன் சங்கர் ராஜா மூலயமா இலங்கையில் இருக்கிற ஆயுர்வேத மருத்துவர் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. நிறைய சிகிச்சைகளை கொடுத்தாங்க. இளையராஜா குடும்பத்தை பொறுத்தவரை அவங்க பணத்தை பற்றி யோசிக்கவே இல்லைங்க. எப்படியாவது அவங்கள காப்பாற்றிடணுன்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க எல்லாருமே நினச்சாங்க இப்படின்னு அவர் அவருடைய பேட்டில் சொல்லியிருந்தார். பவதாரணி இங்கே இருந்தப்போ இளையராஜாவோட கான்சர்ட்டும் நடக்கிறதா இருந்துச்சு. அப்போ அங்கே இருந்த நர்ஸுங்கிட்டெல்லாம் பவதாரணி தன்னோட அப்பா 24ஆம் தேதி இங்கே ஸ்ரீலங்கா வராரு, அவர் வந்ததும் கண்டிப்பாக என்னை பார்க்க வருவார், அப்போ அவர்கிட்ட உங்களை எல்லாம் நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு கூட தன்னை கவனிச்சிட்டு இருந்த நர்ஸுங்கிட்ட சொல்லியிருந்தாங்களாம்.
பவதாரணி அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த வரைக்கும் அவங்க அதிகமாக பேசினது 3 பேரை பற்றி தானா.
ஒன்று தன்னுடைய அப்பா, இன்னொன்று 2 சகோதரர்கள் பற்றி. கார்த்தியை பற்றியும் யுவனை பற்றியும் தான் அடிக்கடி அங்கே இருக்க நர்ஸுங்கிட்ட பேசுவாங்களாம்.
அன்னைக்கு தினம் அவங்களுடைய அசிஸ்டன்ட் சுரேன் அவங்க கூட தான் இருந்திருக்காரு. தன் குழந்தை கூட அழைச்சிட்டு போய் பவதாரணிக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. தன் குழந்தைகிட்ட நல்லா தான் பேசினாங்களாம் பவதாரணி. அவர் குழந்தைய மியூசிக் கற்றுக்கணும்னு கூட சொல்லியிருக்காங்க. இப்படி நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்த பவதாரணிக்கு திடீர்னு அப்படி ஒரு வலி அவங்களுக்கு எப்படி தான் வந்ததுன்னு தெரியலையா. அதோட அவங்க உடல்நிலையும் ரொம்ப மோசமாயிடுச்சாம். ஆயுர்வேத மருத்துவத்தில் அவங்க நல்லா குணமடைவாங்க அப்படின்னு தான் எல்லோரும் நம்பி இருந்தாங்க. இளையராஜா வந்ததும் அவர்கிட்ட சொல்லிட்டு தன்னோட மனைவியை சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு கூட சபரி முடிவு செஞ்சிருந்தாராம். ஆனால் ஏனோ பவதாரணிக்கு மட்டும் தான் இறக்க போகிறோன்னு தெரிஞ்சிடுச்சா என்னன்னு தெரியல, சென்னைக்கு போகணும்னு ரொம்ப அடம் பிடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா வரப்போறாருன்னு தெரிஞ்சதும் தன் அப்பா கூட கண்டிப்பாக இருக்கணும், அவர் வந்ததும் அவர் பார்க்கணுன்னு, அவருடைய இந்த மியூசிக் கான்சர்ட் இங்கே முடிகிற வரைக்கும் தானும் இலங்கையில் தான் இருப்பேன்னு ரொம்ப அடம் பிடிச்சிருக்காங்க. இதனால் மனைவியோட ஆசையை மறுக்க முடியாமல் கொழும்புலேயே இளையராஜா தங்கியிருந்த ஹோட்டலில் அவரோட அறைக்கு பக்கத்துலேயே ஒரு அறை புக் பண்ணியிருக்காங்க. 24ஆம் தேதி ராத்திரி பவதாரணியை கொழும்பு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கார் சபரி. அதன் பிறகு இளையராஜா தன்னோட கச்சேரிக்கான ரிஹர்சல் எல்லாம் பார்த்துட்டு தன் மகளோட அறைக்கு வந்து 2 மணி நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கார். அறையில் 2 பேர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அப்போ ஹோம் நர்ஸ் கூட வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பவதாரணி அடம் பிடிச்சது போல் அவரோட கடைசி ஆசையை அவங்களுடைய கணவர் சபரி நிறைவேற்றி வச்சிருக்கார். அதன் பிறகு 25ஆம் தேதி காலையில் பவதாரணிக்கு திரும்பவும் ரொம்ப வலி வந்திருக்கு. அதுவும் ரொம்ப அதிகமாகவும் ஆயிருக்கு. அன்னைக்கு விடிய காலையிலேயே ஃப்ளைட்டில் சென்னைக்கு போகிறதா இருந்தது தான் அவங்களுடைய பிளான். ஆனால் அவங்களுக்கு வலி ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதையடுத்து பவதாரணி திரும்பவும் ஸ்ரீலங்கா ஹாஸ்பிட்டல்லையே சேர்க்கப்பட்டிருக்காங்க. அங்கே அவருக்கு சிகிச்சைகள் தரப்பட்டிருக்கு. ஆனால் திடீர்னு காலையில் அவங்களுடைய கணவர் சபரி சுரேனுக்கு கால் பண்ணி பவதாரணி இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காரு. உடனடியாக இவரும் அந்த இடத்துக்கு போயிருக்காரு. இளையராஜாவும் வந்திருக்கார்.
நேற்று வரைக்கும் உயிரோடு பார்த்துட்டு இருந்த மகளை இன்னைக்கு இப்படி இறந்தது பார்க்கும்போது இளையராஜா ரொம்பவே கலங்கி போயிட்டாருங்க. கண்ணீரோட மகளை அவர் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இதையடுத்து பவதாரணியோட உடல் அங்கிருந்து விமான நிலையத்துக்கு கொண்டு போகிற பொறுப்பும் அவர்கிட்ட தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து அவங்களோட உடல் நேராக சென்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்படி சுரேன் அங்கே நடந்த விஷயங்களை ரொம்ப மனசு வருத்தத்தோட பேட்டியில் சொல்லியிருந்தாருங்க. என்னதான் சாக போகிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் மனசு ஓரளவுக்கு பக்குவப்படுத்தி இருந்தாலுமே அந்த நிகழ்வு நடக்கும்போது அந்த வலி ரொம்பவே சொல்ல முடியாததாக தாங்க இருக்கும். அப்படி ஒரு நிலைமை தான் பவதாரணிக்கும் அவங்க கணவருக்கும் அவங்க அப்பா இளையராஜாவுக்கும் கூட பிறந்தவங்க சுற்றி இருந்த எல்லாருக்குமே. ரஜினி சொல்கிற மாதிரி சாகிற நாள் தெரிஞ்சால் வாழ நாள் நரகமாயிடும்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு நரகத்தில் தான் அவங்க இருந்திருக்காங்க.
இதையெல்லாம் கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியாகவே இருந்துச்சு. எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க அவங்க. அடுத்த நாள் ஊருக்கு கிளம்பணுன்ற ஆசையோடு இருந்திருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட அவங்க ஆசை நிறைவேறாமல் போயிருக்கு. அட்லீஸ்ட் அவங்க அப்பாவை பார்த்த திருப்தியாவது அவங்களுக்கு கடைசி நேரத்தில் கிடைச்சதேன்றது தான் எல்லாருக்கும் பெரிய ஆறுதலாக இருக்குங்க. கடந்த சில நாட்களாக எல்லோருக்கும் பிடிச்சமானவங்க, நம்ம எல்லாருக்கும் பிடிச்சமானவங்க, நம்ம யாருன்னே எதிர்பார்க்காத அவங்க எல்லாம் நம்மளை விட்டு பிரியறது ரொம்பவே வருத்தத்தை அளிக்குதுங்க. இருந்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்க ஆத்மாவாவது நிம்மதி அடையணும், அந்த இறைவனடி சேரணும் அப்படின்னு நம்ம பிரார்த்திப்போம். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறு ஒரு சூப்பர் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.